Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
நேத்துல இருந்து மனசே சரியில்லை. annamalai தலைவர் பதவியிலிருந்து நீக்கம் அப்படிங்கிற அந்த செய்தியை கேட்டதுல இருந்து துக்கம் தொண்டை அடைச்சி சோகத்துல சோறே இறங்கல. இனி நமக்கு யாரு இப்படி வகை வகையா நமக்கு கண்டென்ட் கொடுப்பாங்க? Tamilnadu மக்களை யாரெல்லாம் இப்படி குஷிப்படுத்துவாங்க? சாட்டையால தன்னைத்தானே அடிச்சுக்கிட்டு Tamilnadu மக்களை இப்படி எல்லாம் குஷிப்படுத்தினாரு, இனி அந்த வேலையை யாருங்க செய்வா அப்படின்னு சொல்லி பெரிய அளவுக்கு நமக்கு ரொம்ப வருத்தமாயி போச்சு. அதனால Tamilnadu பாஜக எடுத்திருக்கக்கூடிய இந்த முடிவை கண்டிச்சு நான் வந்து டீ குடிச்சு ஒரு ஆர்ப்பாட்டம் செய்யலாம்னு சொல்லி இப்போ ஒரு முடிவு பண்ணியிருக்கிறேன். ஆனா பாருங்க, annamalai பதவியிலிருந்து நீக்கம் அப்படின்னு தெரிஞ்சோன்னா நமக்கு இவ்வளவு பெரிய வருத்தம் ஏற்படுது. ஆனா பாஜக இருக்கக்கூடிய பல தலைவர்கள் ஒரே குஷியா இருக்கிறாங்களாம், கமலாலயமே அங்க ஒரே குதிக்கிறாங்களாம்.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன. மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை, நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆக்கிட்டாங்க.
இப்போ annamalai யை தலைவர் பதவியிலிருந்து நீக்கிறதுக்கான முழு முடிவையும் டெல்லி பாஜக எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல்கள், நம்ப தகுந்த தகவல்கள் எல்லா மீடியாலையுமே இப்ப செய்திகள்ல வந்திருக்குது. குறிப்பா ஏப்ரல் பதினொன்னாம் தேதி புதிய தலைவரை நியமிக்க போறாங்க அப்படிங்கிற செய்திகளுமே வந்திருக்குது. காரணம், annamalai இங்க தலைவரா இருந்தாருன்னா இது அதிமுகவோட கூட்டணிக்கு சரிப்பட்டு வராது, இந்த ரெண்டு கட்சிகளை ஒன்னா கூட்டணி சேர்ந்து ஒன்னா டிராவல் பண்ண முடியாதுங்கிறதால annamalai யை நீக்கிறத தவிர வேற வேலை வேற வழி இல்லை அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம annamalai வந்து இங்க Tamilnadu ல பாஜக வளர்க்கிறேன் அப்படின்னு சொல்லி தன்னைத்தானே தான் வளர்த்திருக்கிறாரு. annamalai ஒரு பட்ட தனிப்பட்ட முறையில நல்லா annamalai சம்பாதிச்சிட்டாரு. அது இல்லாம எல்லா இடங்களையுமே தன்னையே முன்னிலைப்படுத்தி annamalai ய ஒரு பிரபலமான ஒரு நபர் அப்படின்னு சொல்லி இந்த கட்சியை பயன்படுத்தி தன்னை வளர்ந்துகிட்டாருன்னு சொல்லி annamalai தான் இங்க ஃபுல்லா ஷைனிங்கா இருக்கிறாரு.
என்ன இருந்தாலும் நம்ம ஒண்ணுக்குள்ள ஒண்ணு இல்லையா?
தெரியுதுடா தெரியுது, ரொம்ப காட்டாத. பிச்சை போட்டவெல்லாம் வெளியே நிக்கிறான், உருவிக்கு போறான்.
இதனால மோடி amithsha இதுல கடுமையான ஏமாற்றம் அடைஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவலுமே வருது. ஏன்னா யாரோ வந்து மோடிஜி கிட்ட போய் சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரி annamalai இருக்கிறாரு, ஐபிஎஸ் வேலையை வந்து பண்றாரு, இப்போ அவர் ராஜினாமா பண்ணிட்டு வர வச்சிட்டோம்னா ஒரு ஐபிஎஸ் அதிகாரி இங்க கட்சிக்கு வந்திருக்கிறாரு, ஆஹா எளிமையான ஒரு மனிதர் அப்படின்னு சொல்லி ஒரு பில்டப் கொடுத்தோம்னா இது கட்சிக்கு ஒரு நல்ல பேரை உருவாக்கும், இவரும் திமுக கடுமையா எதிர்க்கக்கூடிய ஒரு நபராகவும் இருப்பாரு, திமுகவை நம்ம ஸ்ட்ராங்கா எதிர்க்கலாம் அப்படின்னு சொல்லி யாரோ சொன்ன பேச்சை கேட்டுக்கிட்டு தான் மோடிஜி amithshaஜியும் இவரை வேலைக்கு வச்சாங்க.
பேச்ச கேட்டுவீங்களே வேலைக்கு சட்டம் பத்தியா? என் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
இப்போ annamalai தலைவர் பதவியிலிருந்து நீக்கப்படுறது கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு. டெல்லியில இருக்கக்கூடிய வட்டாரங்கள் எல்லா மீடியாக்களுமே இந்த செய்தியை வெளியிட்டாங்க. ஆனா பாஜகவில் இருக்கக்கூடிய ஒரு தலைவர்கள் கூட இதை மறுத்து பேசல. இல்லைங்க அப்படிலாம் அவர் தலைவர் பொறுப்புல இருந்து நீக்கலங்க, அவர் வந்ததுக்கு பிறகுதாங்க கட்சி வளர்ந்துச்சு அப்படின்னு சொல்லி பாஜகவில் இருக்கக்கூடிய ஒரு தலைவர் கூட இதுக்கு மறுப்பு தெரிவிக்கல. ஏன்னா எல்லாருமே annamalaiயால கடுமையா பாதிக்கப்பட்டிருக்காங்க. கே டி ராகவன் அடுத்த ஒரு தலைவரா அடுத்த ஒரு பிரபலமா டிவி விவாதங்களா கே டி ராகவன் உட்காந்தாருன்னா அப்படி ஒரு பார்க்கப்பட்டுச்சு. அந்த கே டி ராகவனை அவரோட வீடியோ மூலியமா ஓரம் கட்டினாரு.
Tamilisai ரெண்டு மாநிலங்கள் ஆளுநர் பொறுப்புல இருந்தாங்க. அந்த Tamilisai எங்கேயுமே கிட்ட வர முடியாத அளவுக்கு அவங்க ஒரு பக்கம் ஓரம் கட்டுறாங்க. இவர் ஆன்டி இண்டியன் அப்படின்னு சொல்லி கட்டு காட்டு கட்டு கத்துறாரு h raja. h raja ஒரு பக்கம் ஓரம் கட்டப்பட்டாரு. அதுக்கப்புறம் வானதி அக்கா, கோயம்புத்தூர்ல எனக்கு அவ்வளவு பெரிய செல்வாக்கு இருக்கு, கமலஹாசனே நான் தோற்கடிச்சேன் அப்படின்னு சொல்லக்கூடிய வானதி அக்கா, வானதி அக்காவும் ஓரம் கட்ட பார்த்தாங்க. அப்படி இப்ப எல்லாருமே annamalai வந்து ஓரம் கட்டிட்டு எல்லா இடங்களும் annamalai தன்னை முன்னிலைப்படுத்தினதால எல்லா தலைவர்களுக்கும் இவர் மேல ஒரு காண்டு இருக்குது. அதனால இவர் annamalai நீக்கம் அப்படிங்கறதாலதான் அவங்க யாருமே அதை மறுப்பு தெரிவிச்சு எந்த ஒரு வார்த்தையுமே தெரிவிக்கல. சொல்லப்போனா எல்லாரும் செம்ம சந்தோஷமா இருக்கிறாங்க.
நான் அந்த இடத்தை விட்டு வேற ஏரியாவுக்கு ஷிஃப்ட் ஆக போறேன். சந்தோஷம்.
ஆனா annamalaiயோட வார் ரூம் மட்டும் பாத்தீங்கன்னா நேத்துல இருந்து அவரோட வார் ரூம் பயங்கரமான பதிவுகள் போட்டுட்டு இருக்காங்க. ஐயோயோ தயவு செஞ்சு annamalai இந்த பதவியில இருந்து தூக்கிறாதீங்கன்னு சொல்லி அவருடைய வார் ரூம் ஃபேஸ்புக், ட்விட்டர், வாட்ஸ்அப்னு சொல்லி எல்லா இடங்கள்லயுமே கதறிட்டு கிடக்குறாங்க. இந்த annamalai வந்ததுக்கு பிறகுதான் Tamilnadu ல பாஜக கொஞ்சமாச்சும் வளர்ந்துருக்குது, நம்மளுடைய வாக்கு சதவீதம் கொஞ்சம் உயர்ந்திருக்குது, கிராம பகுதிகளில் கூட இன்னைக்கு பாஜகன்னு தெரியுது அப்படின்னா அதுக்கு காரணம் இந்த annamalai தான், தயவு செஞ்சு இவரை தூக்கிறாதீங்க அப்படின்னு சொல்லி அவருடைய வார் ரூம் மூலியமா பல ஃபேக் ஐடிகள் மூலியமா அந்த செய்திகள் பரவிட்டு இருக்குது. ஆனா இந்த எந்த ஃபேக் ஐடி செய்தியுமே தேசிய தலைமை இருக்குல்ல, பாஜக தேசிய தலைமை இந்த எந்த வார் ரூம் கும்பலுமே அவங்க கொஞ்சம் கூட செவி சாய்க்கல. ஏன்னா இப்படி வார் ரூம் வச்சு பல வகையான செய்திகள் பரப்ப முடியும் அப்படிங்கிற வித்தையை கண்டுபிடிச்சதே அந்த தேசிய தலைமை தான். அதனால இவங்களோட வித்தையை கொண்டு போய் அவங்கள்ட்ட போய் காட்டினா அதை அவங்க நம்ப மாட்டாங்க. அதனால அவங்களுமே நம்பல அப்படின்னு தெரிஞ்சோன்னே இந்த வார் ரூம் கும்பல் இப்ப பெரிய அளவுல சோகமாயிட்டாங்க. annamalai தலைவர் பதவி விட்டு போயிட்டாருன்னா இப்ப நமக்கே வேலை இல்லாம போயிருமே, annamalai அண்ணா என்னன்னா இப்படி ஆயிப்போச்சுன்னு சொல்லி அவங்களே பெரிய சோகம் அடையில இருக்கிறாங்க.
மாமா எப்பவுமே சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா இருப்பீங்களே, இப்படி உங்களை என்னால பார்க்கவே முடியல.
மாதவி, வழுக்க விழுந்ததுக்கு அப்புறம் விளக்கெண்ணெய் இருந்தா என்ன, தேங்காய் எண்ணெய் இருந்தா என்ன, வலிச்சு சீவ முடியாதுமா.
சரி, இவ்வளோ அதிரடியா செயல்பட்ட annamalai தொடர்ந்து திமுக கடுமையா எதிர்த்துட்டு இருந்தாரு. திமுக அறிவாலயத்திலிருந்து ஒவ்வொரு செங்கலா நான் உருவி எடுத்துருவேன், திமுகவை ஆட்சியில இருந்து அகற்ற வரைக்கும் நான் காலில் செருப்பு போட மாட்டேன்னு சொல்லி தினம் தினம் திமுகவுக்கு இவ்வளவு டஃப் கொடுத்துட்டு இருந்த annamalai இவரே தலைவர் பதவியில இருந்து நீக்கப்படுறதுக்கு அப்படி என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா இதுக்கு ஒரே காரணம் எடப்பாடி பழனிசாமி தான். இப்ப சமீபத்துல எடப்பாடி பழனிசாமியும் amithshaவும் டெல்லியில நடந்திருக்க அந்த மீட்டிங்ல எடப்பாடி பழனிசாமி நாங்க பாஜக கூட கூட்டணி வைக்கணும்னா எங்களுக்கு ஒரே ஒரு டிமாண்டு தான், annamalai தலைவர் பதவியிலிருந்து நீக்கப்படணும் அப்படிங்கிறதா ஒரே டிமாண்டா அவங்க அவங்க வச்சிருக்கிறாங்க. ஏன்னா இந்த annamalai எங்க அதிமுகவுடைய தலைவர்கள் ஜெயலலிதாவில இருந்து எம்ஜிஆர்ல இருந்து எல்லாருமே ஊழல்வாதிகள் அப்படிங்கிற கருத்து போல annamalai பேசியிருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமிய முதுகெலும்பு இல்லாதவர், இவர் ஒரு திராணியற்றவர், இவர் தலைவர் பதவிக்கே ஒத்து ஒத்து வர மாட்டாரு அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமியை ரொம்ப பல இடங்கள தரக்குறைவா பேசியிருக்கிறாரு. அப்ப இப்படி பேசியிருக்கிறதால இப்ப நாங்க போய் பாஜக கூட கூட்டணி வச்சோம் அப்படின்னா இது அதிமுகவுக்கு இருக்கக்கூடிய கொஞ்ச நெஞ்ச பேரையுமே கெடுத்துரும். அப்ப அவங்க என்னதான் பேசினாலும் நீங்க அங்க அடிமையா தான் போவீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எங்களை நோக்கி வந்துடும். அதனால இந்த annamalai தலைவர் பொறுப்புல இருக்க வரைக்கும் நாங்க உங்களோட கூட்டணி வர முடியாது, அவரை நீக்கிருங்க, நம்ம தாராளமா ஒன்னா சேர்ந்து செயல்படலாம், நம்ம ஒன்னா சேர்ந்தோம்னா ஓரளவுக்காச்சும் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஓட்டு வாங்கலாம்னு சொல்லி அதிமுக இந்த முடிவு எடுத்துருக்காங்க அப்படிங்கிற செய்திகள் இப்போ வந்துட்டு இருக்கு. இதுல எந்த அளவுக்குன்னா நாங்க ஓபிஎஸ் சேர்த்துக்க கூட தயார், ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா இது மாதிரியான நபர்களை கூட நாங்க சேர்த்துக்க தயார். ஆனா annamalai யை மட்டும் நீங்க தலைவர் பொறுப்புல இருந்து நீக்கிறீங்க, நம்ம ஒன்னா சேர்ந்து செயல்படலான்றத இதை மட்டும் தான் மெயின் டிமாண்டா வச்சிருக்கிறாங்க.
நாளைக்கு தலைவர் யாருன்னா போய் சொல்லுங்கடா, இந்த நாயை மாத்துங்க, இல்ல எந்த ஏரியால இருந்தும் பத்து பைசா வராதுன்னு.
பாஜகவுக்கும் பார்த்தோம்னா அதிமுகவோட தயவு ரொம்ப முக்கியம். ஏன்னா ஆல்ரெடி அவங்க ஒரு நாலு எம்எல்ஏ ஜெயிச்சிருக்கிறாங்கன்னா அது பாஜகவோட தயவால மட்டும்தான். நாடாளுமன்ற தேர்தலுமே இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்தாங்கன்னா ஓரளவுக்கு அவங்களோட ஓட் பர்சன்டேஜ் ஒன்னா சேர்ந்துருக்கும்னு சொல்லி பல இடங்களில் பேசப்பட்டுச்சு. அப்ப அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலையுமே நம்ம ஏதாவது ஒண்ணு ஜெயிக்கணும், பாஜக இங்க ஒரு அளவுக்கு நம்ம இருக்கிறோம் அப்படின்னு காட்டினோம்னா அது அதிமுக தயவுல இருந்தாதான். நம்ம தனித்து நின்றோம்னா நமக்கு இங்க நாலு பர்சன்டேஜ் கூட ஓட்டு வாங்க முடியாது, பல இடங்கள டெபாசிட் கூட காலியாகி போயிருவோம். அதனால அதிமுக தயவு நமக்கு தேவை அப்படின்றத அவங்களுமே முடிவு பண்ணியிருக்காங்க. அப்ப இதுக்கு தடையா இருக்கிறது annamalai தான். அதனால அந்த annamalai நீக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம பல ஜாதி ரீதியான ஓட்டுகளுமே இங்க பாஜகவுக்கு சாத்தியம் அப்படிங்கிறதால இந்த அதிமுக தயவை எதிர்பார்க்கறாங்க. இப்போ annamalai தலைவர் பொறுப்புல போட்டதுக்கு ஒரு முக்கிய காரணம் என்னன்னா, கொங்கு மண்டல கொங்கு மண்டல பகுதிகளில் வந்து கவுண்டர் சமூக மக்கள் பெரிய அளவுல இருப்பாங்க. அப்ப annamalai ஒரு கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவருங்கிறதால தான் அவரை தலைமுறை தலைவராக நியமிச்சாங்க. ஆனா இங்க எடப்பாடி பழனிசாமி அவருமே கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவர், கவுண்டர் சமூக மத்தியில பெரிய அளவுல செல்வாக்கு இருக்கக்கூடிய ஒரு நபர். அப்போ எடப்பாடி பழனிசாமி நம்ம கூட்டணி சேர்த்துட்டோம்னா இங்க annamalai annamalai இல்லைனாலும் நமக்கு கவுண்டர் சமூக ஓட்டு கிடைச்சிரும். அது இல்லாம ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் இவங்களுடைய கூட்டணியை சேர்த்துக்கிறது மூலியமா தேவர் சமூக மக்களுடைய ஓட்டு நமக்கு கிடைச்சிரும். அப்ப தேவர் சமூக மக்கள், கவுண்டர் சமூக மக்கள், இது மாதிரி பல சாதி ரீதியான ஓட்டுகள் நமக்கு கிடைச்சிருங்கிறதால இதுவுமே அவங்களுக்கு அதிமுக தயவு, அதிமுக தேவைங்கிறது அவங்களுக்கு ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது. எப்படி இவங்க இதுக்கு முன்னாடி ஒடிசாவுல ஒடிசாவுல பிஜு பிஜு ஜனதா தள் கூட கூட்டணி வச்சிருந்தாங்க. அங்க நவீன் பட்நாயக்கோட கூட்டணி வச்சிருந்து ஓரளவுக்கு அங்க பாஜக வளர்ந்ததுக்கு பிறகு அங்க பிஜு ஜனதா தள ஓரம் கட்டி விட்டுட்டு இன்னைக்கு அங்க பாஜக ஆட்சியை பிடிச்சிட்டாங்க. அதுக்கடுத்து பீகார்ல வந்தாங்க. பீகார்ல நிதிஷ்குமார் கூட கூட்டணி வச்சு இன்னைக்கு நிதிஷ்குமார் கூட டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு வரக்கூடிய அடுத்த ஏழு மாசத்துல அங்க சட்டமன்ற தேர்தல் நடக்குது. அடுத்த ஏழு மாசத்துல அங்க நிதிஷ்குமார் ஓரம் கட்டிட்டு பாஜக பொறுப்புக்கு வந்துருவாங்க. அந்த மாதிரி Tamilnadu ல தாமரை இவங்க ஒரு அளவுக்கு இங்க மலர வைக்கணும், இங்க Tamilnadu ல பாஜக ஒரு அளவுக்கு ஒரு தெரிஞ்ச கட்சியா செயல்படணும்னா அதுக்கு அதிமுக தயவு ரொம்ப முக்கியம். குறைஞ்சபட்சம் அடுத்த ஒரு பத்து வருஷத்துக்கு இவங்களுக்கு அதிமுக தயவு முக்கியங்கிறதால இதுக்கு நம்ம அதிமுக கூட டிராவல் பண்ணி ஆகணும். அப்ப அந்த அதிமுக கூட டிராவல் பண்றதுக்கு ஒரே தடையா இருக்கிறது annamalai இருக்கிறாரு அப்படின்னும் போது annamalai நீக்கிறத தவிர வேற வழி இல்லை அப்படின்ற முடிவு எடுத்திருக்கிறாங்க. எப்படி பாஜக அவங்களுக்கு தேவையானா யார வேணாலும் யூஸ் பண்ணிப்பாங்க, தேவையில்லைனா எப்படினாலும் யூஸ் அண்ட் த்ரோ தூக்கி போடுவாங்களே, அதே மாதிரிதான் இங்க annamalaiயுமே தூக்கி போட்டிருக்கிறாங்க.
ஒவ்வொரு ஏரியாலையும் உன்ன மாதிரி ஆள் ஒருத்தனை வளர்த்து வச்சிருக்கோம். உங்களுக்கெல்லாம் சீட்டு கொடுக்கணும்னா நாங்கெல்லாம் என்ன சிறைக்க போவோம்? ஹலோ.
இது எல்லாத்துக்கும் மேல annamalai தலைவர் பொறுப்புல இருந்து நீக்கப்படுறதுக்கு Nirmala Sitharaman உம் ஒரு முக்கியமான ரோல் அப்படின்ற ஒரு கருத்துமே இங்க பெரிய அளவுல பேசப்பட்டு இருக்கு. ஏன்னா annamalai தன்னை முன்னிலைப்படுத்தக்கூடிய விஷயத்துல Nirmala Sitharaman உக்கு அவங்களுக்கு மத்தியில ஒரு கருத்து முரண் இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கு. அதனால நீங்க நல்லா பாருங்க, மோடி எப்பெல்லாம் Tamilnadu க்கு வராரோ அப்ப annamalai கூடவே இருப்பாரு. amithsha எப்பெல்லாம் Tamilnadu க்கு வராரோ annamalai கூடவே இருப்பாரு. ஜே பி நட்டா எப்பெல்லாம் Tamilnadu க்கு வராரோ annamalai கூட இருப்பாரு. ஆனா Nirmala Sitharaman எப்பெல்லாம் Tamilnadu க்கு வராரோ அப்ப annamalai கூட இருக்க மாட்டாரு. ஏன்னா Nirmala Sitharaman எந்த ஒரு அறிவிப்புமே இல்லாம அவங்க டைரக்டா, அதாவது சுப்பிரமணிய சாமியோட பாணியில அவங்க டைரக்டா இங்க வருவாங்க. ஏன்னா நானும் ஒரு தமிழச்சி தான் அப்படின்ற அவங்களே சொல்லிப்பாங்க இல்லையா, அதனால அவங்க டைரக்டா வருது. annamalai க்கு என்னன்னா, நான் இங்க ஒரு மாநில தலைவரா இருக்கேன், என்கிட்ட சொல்லிட்டு என்கிட்ட நீங்க அதுக்கான ஏற்பாடெல்லாம் செஞ்சுட்டுல நீங்க வரணும், நீங்க எல்லாம் சுயமா இப்படி வந்தா எப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு கருத்து மோதல் ரொம்ப நாளாவே இருந்துகிட்டு இருக்குது. அதனாலதான் நீங்க நல்லா பாருங்க, annamalai லண்டன்ல இருக்கக்கூடிய ஒரு சம்பவம் ஒண்ணு நடந்துச்சு. இங்க கோயம்புத்தூர்ல ஒரு நிதி சம்பந்தமான ஒரு மீட்டிங் Nirmala Sitharaman நடத்துறாங்க. அப்போ அங்க கூட்டத்துல இருந்து அன்னபூர்ணா ஹோட்டலுடைய ஓனர் அந்த இடத்துல ஒரு காமெடியா பேசிட்டாரு. ஏன்னா அவருமே ஆர் எஸ் எஸ் உடைய ஆதரவாளர் அப்படின்னு சொல்லி அவரே சொல்லியிருக்கிறாரு. அப்ப ஆர் எஸ் எஸ் உடைய ஆதரவாளர் ஒரு ஃப்ரீயா அந்த இடத்துல பேசிட்டாரு, ஒரு ஃப்ரெண்ட்லியா பேசுற மாதிரி அந்த இடத்துல பேசிட்டு இந்த மாதிரி ஜிஎஸ்டியால பல வகையில பாதிப்பு ஏற்படுது அப்படின்னு சொல்லி வார்த்தையை விட்டுட்டாரு. அதுக்கப்புறம் அவரை தனிப்பட்ட முறையில கூப்பிட்டு அவர் Nirmala Sitharaman மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு சம்பவம் நடந்துச்சு. இந்த மன்னிப்பு கேட்கக்கூடிய சம்பவம் அவங்களுக்குள்ள தனிப்பட்ட முறையில ஒரு ரூம்ல நடந்துச்சு. வானதி மாதிரியான சில நபர்கள் தான் இருந்தாங்க. அந்த மன்னிப்பு கேட்கக்கூடிய விஷயம் யாரோ தூரத்துல இருந்து போட்டோ எடுத்து அவர் மன்னிப்பு கேட்கக்கூடிய விஷயத்த யாரோ எடுத்து வீடியோ எடுத்து வெளியில விட்டாங்க இல்லையா, அந்த வீடியோ எடுத்து வெளியில விடுறது காரணமோ annamalai யோட ஆதரவாளர்கள் தான் அதுக்கு காரணம் அப்படின்ற ஒரு காரணம் அப்பவே பேசப்பட்டுச்சு. அப்ப இப்படி பல இடங்கள்ல கே டி ராகவனை பழி வாங்கின மாதிரி பல பேரை பழி வாங்கின மாதிரி annamalai நம்மளையும் பழி வாங்கிட்டாரு அப்படின்ற ஒரு கோபம் நிர்மலா சீதாராமனுக்குள்ள இருந்தது. அப்ப அவங்க தான் தேசிய தலைமையில பேசி எடுத்து இந்த annamalai தன்னை தான் முன்னிலைப்படுத்துறாரு, தன்னை தான் வளர்த்துக்கிறாரே தவிர இவரால Tamilnadu ல எந்த வகையிலும் பாஜக வளரல, இவரால Tamilnadu ல பாஜக வளரவே வளராதுன்றதுல Nirmala Sitharaman தான் தலைமையில பேசி முடிவெடுத்துக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் அரசியல் விமர்சகர்களால இந்த இடத்துல பெரிய அளவுல பேசப்படுது. ஆக மொத்தத்துல Nirmala Sitharaman annamalai யோட சீனியர் அப்படிங்கிறத நிரூபிச்சிட்டாங்க.
நீ படிச்ச ஸ்கூல்ல நான் ஹெட் மாஸ்டர்ரா.
சரி, ஓகே, இப்ப யாரு பாஜகவுக்கு அடுத்த தலைவரா வருவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா Tamilisai வருவாங்களா? ஏன்னா ரெண்டு மாநிலத்துல ஆளுநர் பொறுப்புல இருந்தாங்க. இல்ல எல்முருகனை திரும்பவும் கொண்டு வந்துருவாங்களா அப்படின்னு சொல்லி பல பேர்ட்ட கருத்துக்கள் பேசப்படுது. இல்ல ஒருவேளை வானதியை கொண்டு வந்துருவாங்களா அப்படின்னு சொல்லி பல கருத்துக்கள் பேசப்படுது. ஆனா இங்க முதல் இடத்துல இருக்கிறது nayinar nagendran தான் இங்க அடுத்த தலைவராக கொண்டு வருவாங்க அப்படிதான் இங்க பெரிய அளவுல பேசப்பட்டுட்டு இருக்கு. ஏன்னா நயினார் நாகேந்திரனை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வகையில அவருக்கு அங்க ஆதரவு இருக்குது. ஒண்ணு, அவருடைய சமூகம் சார்ந்த செல்வாக்கு, அவருமே தேவர் சமூகத்தை சேர்ந்தவர். இப்போ எப்படி ஓபிஎஸ் சசிகலா இவங்களை வச்சு தேனி மாதிரியான பகுதிகளில் தேவர் சமூக ஓட்டை கவர் பண்ண முடியும், அது திருநெல்வேலியில தேவை அப்படிங்கும் போது இங்க nayinar nagendran தேவைப்படுறாரு. ஆல்ரெடி திருநெல்வேலியில நயினார் நாகேந்திரனுக்கு ஓரளவுக்கு நல்ல செல்வாக்கு இருக்குது. அதனால இவரை வச்சு பயன்படுத்தணும்னா, இவரை தலைவராக போட்டோம்னா திருநெல்வேலி பகுதியில ஓட்டு வாங்குறதுக்கு பெரிய அளவுல இவர் யூஸ்ஃபுல்லா இருப்பாரு. ரெண்டாவது முக்கியமான காரணம் என்னன்னா, nayinar nagendran இதுக்கு முன்னாடி அதிமுகவுல இருந்த ஒரு நபர். அப்ப அதிமுகவுல இருந்து அவர் வரதா அதிமுக முன்னாடி டிராவல் பண்ண ஒரு நபரை இங்க நம்ம தலைவர் பொறுப்புல வச்சோம்னா இது அதிமுக பாஜக கூட்டணிக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த கூட்டணி நல்ல முறையில டிராவல் ஆகிறதுக்கு nayinar nagendran தான் சரிப்பட்டு வருவாரு. இல்ல அதிமுகக்குள்ள உள்ளூருக்கு ஏதாவது வேலை செய்யறதா இருந்தா கூட பாஜக அந்த மாதிரி தானே செய்வாங்க, அப்படியாப்பட்ட வேலைக்குமே nayinar nagendran பல வகையில நமக்கு யூஸ்ஃபுல்லா இருப்பார்னு சொல்லி nayinar nagendran தான் அடுத்த தலைவரா ஏப்ரல் பதினொன்றாம் தேதி அவரை தான் நியமிப்பாங்க அப்படின்னு சொல்லி இதுதான் அவர் தான் அடுத்த தலைவர்னு சொல்லி இன்னைக்கு பெரிய அளவுல பேச பொருளா இருக்குது. அதனால இன்னைக்கு annamalai யே நயினார் நாகேந்திரனை பார்த்து பொறாமப்படக்கூடிய அளவுக்கு நிலைமை மாறி போச்சு.
ஹலோ, இப்ப நீங்க அரசியல்ல பெரிய ஆள் ஆகிட்டீங்க. எல்லாம் என்கிட்ட அசண்டா இருந்த யோகம் தான்.
சரி, இப்ப nayinar nagendran தான் அடுத்த தலைவரா வரப்போறாரு அப்படின்னு பேசப்படுற நேரத்துல இனிதான் nayinar nagendran ரொம்ப உஷாரா இருப்பாரு. ஏன்னா கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் nayinar nagendran திருநெல்வேலியில போட்டியிடும் போது அன்னைக்கு வந்த கருத்து கணிப்பு, தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புலாம் Tamilnadu ல பாஜக ஒரே ஒரு இடத்துல ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு, அது நயினார் நாகேந்திரனுக்கு அந்த வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. அந்த கருத்து கணிப்பு சொல்லப்பட்ட சில நாட்கள்லயே நயினார் நாகேந்திரனுக்காக கொண்டு போகப்பட்ட பணம் தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன்ல கைப்பற்றப்பட்டது, நாலு கோடி ரூபா ஓட்டுக்கு பணம் கொடுக்கறதுக்காக கைப்பற்றப்பட்டுச்சுன்னு சொல்லி ஒரு செய்தி வந்துச்சு. இந்த செய்தியை இந்த இன்ஃபர்மேஷன் கொடுத்தது யாருன்னா இது பாஜக உள்ள இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் இன்ஃபர்மேஷன் கொடுத்தாங்க அப்படின்ற ஒரு செய்தி வந்துச்சு. அப்பவே இந்த கருத்து எப்படி பேசப்பட்டுச்சுன்னா, கோயம்புத்தூர்ல annamalai தோற்கிறது உறுதி, annamalai ஜெயிக்க மாட்டாரு. அப்போ அந்த பாஜக வந்து nayinar nagendran ஜெயிச்சாருன்னா இது annamalai யோட இமேஜ் இறங்கி போயிடும், நயினார் நாகேந்திரனுக்கு ஒரு செல்வாக்கு உருவாயிரும் சொல்லி இது annamalai யோட ஆதரவாளர்கள் தான் போட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி அப்பவே ஒரு பேசு பொருளாச்சு. இப்போ nayinar nagendran அடுத்த தலைவரா உருவாரு அப்படிங்கும் போது இனி nayinar nagendran annamalai யோட விஷயத்துல ரொம்ப உஷாரப்பா இருப்பாரு. ஏன்னா அவர் வார் ரூம் வச்சோ ஏதாவது வீடியோ ஆடியோ வச்சோ ஏதாவது ஒண்ணு பண்ணக்கூடும் அப்படிங்கிறதால இனி nayinar nagendran annamalai யோட விவகாரத்துல ரொம்ப உஷாரா இருப்பாரு. இனி நம்பி கையை கூட கொடுக்க மாட்டாரு.
உங்க ஹேண்ட்ஸ் தர்றீங்களா?
என் ஹேண்ட்ஸ் ரொம்ப பிஸியா இருக்கு.
ஆ தெரியுது, உரிச்சிட்டு இருக்கிறீங்க.
நீ ரொம்ப ஆபத்தான ஆளு, என்னையே உள்ள புடிச்சு இழுத்துடுவ. நான் ஈவினிங் டெல்லிக்கு போகணும்.
ஆக மொத்தத்துல annamalai பல வகை சவால்லாம் விட்டுருந்தாரு. நான் திமுகவை அழிச்சு காட்டுவேன், ஒழிச்சு காட்டிடுவேன், அண்ணா அறிவாலயத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு செங்கலா உருவி எடுத்து காட்டுவேன், திமுகவை ஆட்சியில இருந்து விரட்டுற வரைக்கும் செருப்பு கூட போட மாட்டேன்னு சொல்லி பல வகையில சபதம் விட்டார் annamalai. இன்னைக்கு அந்த annamalai Tamilnadu ட்டை விட்டே விரட்ட போறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி தான் இந்த இடத்துல மாறி இருக்குது. இதான் சொல்லுவாங்க, கர்மா is the boomerang. நீ எப்படி பல பேரை நீ காலை வாரி விட்டு பல வகையான சூழ்ச்சிகள் செஞ்சிருந்தாலும் உன்னை எல்லாரும் சேர்ந்து ஒரு நாள் காலை வாரி விடுவாங்க அப்படிங்கிறது இந்த இடத்துல நிரூபணமாயிருக்குது. அப்போ annamalai Tamilnadu ட்டை விட்டு போறது உறுதி. பாஜக Tamilnadu பாஜகவுக்கு அடுத்த தலைவர் நயினார் நாகேந்திரனா அல்லது வேற யாருமா அப்படிங்கிறதா இன்னைக்கு அரசியல் வட்டாரத்துல பெரிய எதிர்பார்க்கக்கூடிய ஒரு செய்தியா மாறி இருக்கு. இதையும் தாண்டி இப்ப பாஜக அதிமுக கூட்டணி நைன்டி பர்சன்ட்க்கு மேல உறுதியாகி போச்சு. இந்த கூட்டணி வச்சு அதிமுக கூட கூட்டணி வச்சா இங்க பாஜக தாமரை மலர்ந்துருமா அப்படின்னா அது ஒரு விளையாட்டு செய்தியா தான் பார்க்கப்படும். பாஜக கூட அதிமுக கூட கூட்டணி வச்சா பாஜக ஜெயிச்சிருவாங்களா அப்படின்னா இந்த விளையாட்டு செய்தி இத்துடன் முடிவடைகிறது அப்படின்னு சொல்லி Tamilnadu மக்கள் ஒட்டுமொத்தமா தூக்கி எறிஞ்சிருவாங்க.